வணக்கங்க. வெறும் 5 5 ரூபாய்க்கு கரும்பு பால் தர்றாங்க அப்படின்னா நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணுங்க. பள்ளிப்பாளையத்திலிருந்து ஈரோடு போற வழியிலைங்க பழைய ரிஜிஸ்டர் ஆபீஸ் பஸ் ஸ்டாப் பக்கத்துல தண்ணி டேங்க் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா டிராபிக் போலீஸ் கூண்டு இருக்குங்க. அது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ரோடு கட்டாகுங்க. அங்கிருந்து பஸ் எல்லாம் வருங்க. அந்த முகனிலேயே கடை இருக்குது. நிறைய கடையில் நீங்களும் கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிருப்பீங்க. என்ன விலைக்கு விற்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியுங்க. அடிக்கிற வெயிலுக்குங்க நானும் என் கூட வந்தவரும் ஆளுக்கு 2 டம்ளர் வாங்கி அடிச்சிட்டுங்க. அவர்கிட்ட பேச்சு கொடுத்தோம். இந்த கடைக்கு ஓனருங்க வேற ஒருத்தர், இவர் சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறாருங்க. ஊத்துறாரு பாத்தீங்களா, இதுதான் 5 ரூபாய்ங்க. இது பக்கத்துலேயே கொஞ்சம் பெருசா இருக்கு பாத்தீங்களா, அது 10 ரூபா. நம்மளுக்கு இது போதுங்க. அவர்கிட்ட பேச்சு கொடுத்துல சில பேசினாரு, என்னன்னு நீங்களே கேளுங்க.
தலைவர் 5 ரூபாய் கொடுக்குறீங்க, கட்டுப்படி ஆகுதா?
5 ரூபாய்க்கு ஆகுதுங்க.
ஆ
எங்களுக்கு வந்துங்க மக்கள் தான் முக்கியங்க.
சரி
எங்களுக்கு லாபம் நட்டமாக அதெல்லாம் நாங்கள் பார்க்கறதில்ல.
சரி
வர லாபம் எங்களுக்கு சம்பளம் இருந்தால் போதுங்க.
சரி.
கரும்பு வந்து தோட்ட கரும்புங்க, சொந்தமாக தோட்டம் இருக்குது, அதனால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகுது.
இதை செய்யறதுக்கு யார் காரணம்? யார் தூண்டுதல்?
இது வந்துங்க எங்கள் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் வந்துங்க தொழிலாளிங்கிற படத்தில் அவர் தொழிலாளிகளுக்கு நல்லது செய்வாருங்க.
ஆ ஆ சூப்பர் சூப்பர். ஆ ஆ சரி,
அதனால் வந்து அவருடைய வழியை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோங்க.
வழியை பாலா பண்ணுறீங்க. இந்த கையை காட்டுங்க.
இவருக்கும் இவரோட ஓனருக்கும் இந்த தர்ம குணம் எங்கிருந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாம்.